அப்போ 10 நம்பூதிரி ஆண்கள் மட்டும்தான் திருமணம் செய்து கொள்ள முடியும். திருமணம் செய்து கொள்ள வேண்டிய வயதில் 50 பெண்கள் இருக்காங்க. புரியுதா? இப்போ என்ன ஆகுது, ஆவரேஜ் வந்து 1:5 ஆகிப்போச்சு. அப்போ இந்த ஒரு நம்பூதிரிக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட நம்பூதிரி பெண்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. வேறு மற்ற நம்பூதிரி ஆண்களை திருமணம் செய்யக்கூடாது, வேறு வேறு ஜாதியில திருமணம் பண்ண போகிறாங்க. அப்போ ஒவ்வொரு நம்பூதிரிக்கும் பார்த்திங்கன்னா குறைஞ்சது 3, 4, 5, 10ன்னு ஏகப்பட்ட நம்பூதிரி பெண்களையே திருமணம் பண்ணியிருப்பாங்க. அதிலும் என்ன கொடுமை நடக்கும்னு பார்த்தீங்கன்னா 60-70 வயசு நம்பூதிரிக்கு 10 வயசு 12 வயசு பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த நம்பூதிரிக்கு ஏற்கனவே ஒரு 50 வயசில் இன்னொரு பொண்டாட்டிக்கு இருக்கும். அதாவது இந்த பொண்ணுக்கு பாட்டி வயசில் ஒரு பொண்ணை ஒருத்தங்க வந்து அந்த நம்பூதிரிக்கு மனைவியாக இருப்பாங்க. அந்த தாத்தா வயசில் இருக்கிற நம்பூதிரிக்கே இந்த 10-12 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த ஆள் ஒரு டக்குன்னு இப்போ ஒரு 5 வயசில் ஒரு 5 வருஷத்தில் செத்தும் போயிடுவான். இந்த பொண்ணு வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடியே விதவை ஆகிடும். அப்போவும் அந்த வீட்டில் தான் இருக்கணும், எதுவும் எங்கேயும் போக முடியாது. அப்படி தான் ஒரு கட்டாயம் வச்சுருந்தாங்க.